தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறைவசனங்கள் ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியது: மேற்கிலிருந்து மேகம் எழும்புவதை நீங்கள் பார்த்ததும் மழை வரும் என்கிறீர்கள், அது அப்படியே நடக்கிறது. தெற்கிலிருந்து காற்று அடிக்கும் பொழுது மிகுந்த வெப்பம் உண்டாகும் என்கிறீர்கள், அதுவும் நடக்கிறது. வெளிவேடக்காரரே, நிலத்தின் தோற்றத்தையும் வானின் தோற்றத்தையும் ஆய்ந்து பார்க்க அறிந்திருக்கும்போது இக்காலத்தை நீங்கள் ஆய்ந்து பாராமல் இருப்பது எப்படி? நேர்மையானது எதுவென நீங்கள் தீர்மானிக்காமல் இருப்பதேன்? நீங்கள் உங்கள் எதிரியோடு ஆட்சியாளரிடம் போகும்போது வழியிலேயே உங்கள் வழக்கை தீர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இல்லையேல் அவர் உங்களை நடுவரிடம் இழுத்து கொண்டு போக, நடுவர் உங்களை நீதிமன்ற அலுவலரிடம் ஒப்புவிப்பார். நீதிமன்ற அலுவலர் உங்களை சிறையில் அடைப்பார். கடைசி காசு வரை நீங்கள் திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உங்களுக்குச் சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஒன்பதாம் வாரம் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திர பாரணம் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நமக்கு மூன்று மிக முக்கியமான விஷயத்தை வந்து எடுத்துரைக்கிறாரு. நம்பர் ஒன் என்னது? உனக்கு எதுதோ மேலே வானத்தை பார்க்குற கருமேகம் இருந்தால் மழை வருதுங்கிற எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஆனால் கடவுள் எப்போ வருவார்ன்றது உனக்கு தெரியல பார்த்தியா? இப்போ இருக்கிற காலம் என்ன காலம், கடவுள் நம்மளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீ ஏன் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிற? கடவுள் வருகை ஆயத்தமாக இருக்கணும். நாம எப்போ வேணாலும் நமக்கு இறப்பு உண்டு, எப்போ வேணாலும் நாம தீர்ப்புக்கு உள்ளாக ரெடியாக இருக்கணும். அதை விட்டுட்டு ஏன் அதை வந்து அதை மட்டும் நீங்கள் கணிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இரண்டாவது என்ன அப்படின்னா, ஏசப்பா என்ன சொல்கிறாரு? நீங்கள் எப்பயும் உங்கள் எதிரிக்கிட்ட வந்து என்ன அது மன்னிச்சு அவங்களையும் அவங்கக்கிட்டையும் மன்னிப்பை வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். அது எந்த மாதிரி? மூணாவது என்ன சொல்கிறாரு? உங்களை கடைசி காசு வரை நீங்கள் திருப்பி செலுத்தாமல் போக மாட்டாங்க. அதாவது இந்த மூன்றாவது பாயிண்ட் மூலமாக ஏசப்பா என்ன சொல்கிறாரு? மோட்சம் நரகம் மட்டும் இல்லாமல் உத்தரிக்கிற ஸ்தலம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஏன்னா அங்கே போய் தான் நம்ம என்ன பண்ணுவோம், பண்ண பாவத்துக்கெல்லாம் கழுவாய் தேடி முடிச்சு கடைசி காசு வரைக்கும் செலுத்தின பிற்பாடு தான் நம்ம என்ன பண்ண முடியும், மோட்சத்துக்கே நுழைய முடியும். கடைசி பாவத்து வரைக்கும் நாம மன்னிப்பு வாங்கி ஆகணும். சரிங்களா? தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.